வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ்லாம் இப்பெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. சேலரிடு பீப்புளுக்கு நிறைய வருது. ஆன்லைன்ல மட்டுமே 7 கோடிக்கு மேல ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. டிடக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது, நிறைய கழிவுகள்லாம் கிடைக்கும். இந்த செக்ஷன்ல கழிவு எடுத்துக்கோ, அந்த செக்ஷன்ல எடுத்துக்கோ, எல்லாம் ஃபில்அப் தானே பண்ணணும். இ ஃபில்லிங் தானே ஃபைலிங் பண்ணும்போது இதுல ஒரு 50,000 போடு, அதுல ஒரு 1 லட்சத்தை போடு பண்ணும்போது, அதாவது தவறுதலா ஒரு விஷயங்களை சொல்லியிருப்பீங்க. சம்பளதாரருக்கு நார்மலா ஃபார்ம் நம்பர் 1 ITR 1 வந்து ஃபில்அப் பண்ணணும். ஏன்னா 50 லட்சத்துக்கு கீழே இருந்தா இன்கம். ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம்னு இருக்கு. இந்த வருஷம் 2024-25 அசஸ்மெண்ட் இயர் தான் ஃபர்ஸ்ட் இயர். இந்த பினான்சியல் இயர் 23-24க்கு இப்போ ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும். Nanayam Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ்லாம் இப்பெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. சேலரிடு பீப்புளுக்கு நிறைய வருது. ஆன்லைன்ல மட்டுமே 7 கோடிக்கு மேல ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க போன வருஷம். இந்த வருஷம் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா 142 கோடி நம்மளுடைய தேசத்தோட மக்கள் தொகையில 72 கோடிக்கு பேன் கார்டு மட்டுமே இருக்கு. அதுல 10% பேர் தான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னே ஃபைல் பண்றாங்க. இதுல நியாயமா ஜென்யூனா உண்மையை சொல்லி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றது அப்படிங்கிறது தான் எல்லாரும் நாம வந்து கேள்விப்படுறோம். ஆனா நிறைய பேர் டிடக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது, நிறைய கழிவுகள்லாம் கிடைக்கும். இந்த செக்ஷன்ல கழிவு எடுத்துக்கோ, அந்த செக்ஷன்ல எடுத்துக்கோ, எல்லாம் ஃபில்அப் தானே பண்ணணும். இ ஃபில்லிங் தானே ஃபைலிங் பண்ணும்போது இதுல ஒரு 50,000 போடு, அதுல ஒரு 1 லட்சத்தை போடு பண்ணும்போது டிடக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகும், கழிவு ஜாஸ்தி ஆகும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக ஒரு அசசியோட பேக்ரவுண்ட் பேஸ் பண்ணி அவங்க நியாயமான முறையில இன்கம் டேக்ஸ் டிடக்ஷன் கிளைம் பண்றாங்களா இல்லையான்ட்டு பேக் எண்ட் செக்கிங்லயே சிஸ்டம் சொல்லிடும். இது வந்து ரெட் கேஸு, இவங்களை வந்து வெரிஃபை பண்ணணும், நோட்டீஸ் கொடுக்கணும். ரெண்டு வகையான நோட்டீஸ் உண்டு. ஒன்னு இன்டிமேஷன் பேர். இது வந்து உங்களுடைய ரிட்டர்ன் ப்ராப்பரா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுல இருக்கிற ஏதாவது ரீஃபண்ட் கேட்குறீங்கன்னா ரீஃபண்ட் வந்துடும். அதை இன்டிமேட் பண்றது உங்களுடைய இமெயில் ஐடி, ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடியும் ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கும் எப்பவுமே தகவல் வரும். இந்த மொபைல் நம்பரும் ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடியில பாத்தீங்கன்னா இன்டிமேஷன் பாத்தீங்கன்னா என்ன ப்ராசஸ் ஆயிடுதுன்னு அர்த்தம். இதை தவிர சில நோட்டீஸுகளும் வரும். ஒரு முக்கியமான நோட்டீஸ் என்ன? டிஃபெக்டிவ் ரிட்டர்ன் தான். டிஃபெக்டிவ் ரிட்டர்ன் அப்படின்னா நீங்க ஃபில்அப் பண்ண தவறி இருப்பீங்க, நீங்க தப்பான விஷயங்களை ஏதாவது சொல்லியிருப்பீங்க, அதாவது தவறுதலா ஒரு விஷயங்களை சொல்லியிருப்பீங்க. சம்பளதாரருக்கு நார்மலா ஃபார்ம் நம்பர் 1 ITR 1 வந்து ஃபில்அப் பண்ணணும். ஏன்னா 50 லட்சத்துக்கு கீழே இருந்தா இன்கம் ITR 1 fill up ஆகும். அதுல ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், வீடு இருக்கும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வட்டி வரும். இதை தவிர உங்களுக்கு இந்த அக்ரிகல்ச்சரல் இன்கம், விவசாயத்துல இருந்து ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் ஒரு வருமானம் இருக்கு, இதுக்கு மட்டும்தான் ITR 1. இதுல ஏதாவது ஒண்ணு தாண்டி இருக்குன்னா அப்ப ITR 2 ஃபார்ம்ல ஃபைல் பண்ணும். இந்த ஃபார்ம்ல தப்பா பண்ணிருக்கலாம், நீங்க தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம், இந்த டிஃபெக்டிவ் ரிட்டர்ன் நோட்டீஸ் வரலாம். சம்டைம்ஸ் பேக் எண்ட்ல ஏஐ மூலியமா நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்க தவறினால் ரெண்ட் எல்லாம் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டல் டிடக்ஷன் கிளைம் பண்ணும்போது நிறைய டீடைல்ஸ் கொடுக்கணும். யாரு? வீட்டுக்காரரோட டீடைல்ஸ் கொடுக்கணும், பேன் நம்பர்லாம் கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த டிடக்ஷன் ஜென்யூனான்னு தெரியும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பேக் எண்ட்ல நீங்க கொடுக்கும்போது அந்த ஜென்யூனிட்டியை வெரிஃபை பண்றதுக்காகவும் நோட்டீஸ் வரும். ஸோ நோட்டீஸ் வந்து பல காரணங்களுக்காக வரும். நோட்டீஸ் பெனல்டி வருமான வரித்துறையிலேருந்து எனக்கு வரவே கூடாது. நான் ஒரு ரிட்டர்னை ஃபைல் பண்றேன், ஸ்ட்ரெயிட்டா அதுல என்ன ரீஃபண்ட் இருக்கோ அது வரணும். நான் போட்ட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா நியாயமா உண்மையை சொல்லணும். இந்த பினான்சியல் இயர் 23-24க்கு இப்போ ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும் ஜூலை 31க்குள்ள. அதுல போன வருஷம் வரைக்கும் நியூ ரெஜிமுக்கு நீங்க போறீங்கன்னா அதை ஆஃப் பண்றதுக்கு ஒரு ஃபார்மை ஃபைல் பண்ணணும். ஆனா இந்த வருஷம் பை டிஃபால்ட்டே நியூ ரெஜிம் தான். நியூ ரெஜிம்னா என்ன? இந்த பேசிக் ஸ்லாப் ரேட்டே 3 லட்சம், 7 லட்சம் வரைக்கும் வரியே கிடையாது. ஏன்னா 25,000 வரைக்கும் உங்களுக்கு ரிபேட் உண்டு, 7 லட்சத்துக்கு மேலதான் வரியே. அப்போ டிடக்ஷன்ஸ் எல்லாம் உண்டானா கிடையாது, எந்த டிடக்ஷனும் கிடையாது. நான் நார்மலா வந்து இந்த ஹவுசிங் லோன் வாங்கினா 2 லட்சம் ரூபா டிடக்ஷன் கிடைக்கும், ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒரு 50,000 கிடைக்கும். இதுவே 2 லட்சம் ரூபா ஆச்சு. நீங்க 80Cல ஒரு 1.5 லட்சம் ரூபா கிடைக்கும், அடிஷனலா ஒரு 50,000 வந்து நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் கிடைக்கும். ஸோ 2.5 + 2 4.5 லட்சம் ரூபா. நீங்க ஓல்டு ரெஜிம்ல இருந்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது, 5 லட்சம் வரைக்கும் வரியும் கிடையாது. அப்ப அந்த 5 லட்சத்துல பிளஸ் 4.5 ஆட் பண்ணுங்க, 9.5 லட்சம் வரைக்கும் வரியே கிடையாது உங்க ஓல்டு ரெஜிம்ல. ஆனா இந்த 4.5 லட்சம் நான் டிடக்ஷன் கிளைம் பண்ணணும்னா ஃபார்ம் நம்பர் 10 IEA அப்படிங்கிற இ ஃபார்ம் ஆன்லைன்ல ஃபைல் பண்ணிட்டு தான் அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பரை எடுத்து நான் என்னுடைய ITR 1ல போட்டா தான் இந்த ஓல்டு ரெஜிமோட பெனிஃபிட், டிடக்ஷன் பெனிஃபிட்டே கிடைக்கும். இல்லாட்டி டிடக்ஷனே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பேக்ரவுண்ட்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ப்ரொஃபஷனலா கன்சல்ட் பண்ணுங்க. 26 ASங்கிறது டாக்ஸ் கிரெடிட் ஸ்டேட்மெண்ட், அதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் ரிகன்சைல் பண்ணுங்க. உண்மையான விஷயங்களை வந்து ரிட்டர்ன்ல சொல்லுங்க. ஏன்னா 26 ASல வந்து வட்டி வந்திருக்கும், வட்டி வந்ததெல்லாம் வந்து கரெக்டா சொல்லணும். வட்டிக்கு வந்து கழிவும் கிடைக்கும். இப்ப சேவிங்ஸ் பேங்க்ல வட்டி வந்ததுன்னா அது ஒரு 10,000 ரூபாய் டிடக்ஷன் கிடைக்கும். அது ஒரு 7,000 ரூபாய் வந்தாலும் 7,000 ரூபாய் சொல்லிட்டு 7,000 ரூபாய் கழிவு நீங்க எடுத்து அவைல் பண்ணலாம். 22,000 ரூபாய் வட்டி வந்ததுன்னா 10,000 ரூபாய் நீங்க டிடக்ஷன் அவைல் பண்ணலாம். ஆனா அது சொல்லணும், ஏன்னா அது ஆல்ரெடி இருக்கும், கேப்சர் ஆயிருக்கும், பேங்கர்லாம் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ 26 ASங்கிற ஃபார்மை மொத்தமா அலசி ரிகன்சைல் பண்ணி அதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ல சொன்னோம். நம்ம நிதி அமைச்சர் அவர்கள் அவங்க budget தாக்கல் பண்ணும் போதே சொன்னாங்க, வருஷ வருஷம் நாங்க வந்து ஸ்லோவா ஆட்டோமேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 26 ASல இருக்கிற இன்ஃபர்மேஷன் இன்னி தேதிக்கு நீங்க எடுத்து ரிட்டர்ன்ல போடணும். இன்னும் ஒரு வருஷத்துல 26 AS ஓட இன்ஃபர்மேஷன் ஆட்டோ பாப்புலேட் ஆயிடும் உங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ல. நீங்க போய் கன்ஃபார்ம் தான் பண்ணணும், இது உண்டு இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு இன்கம் டேக்ஸ் வேர்ல்டு ஓவர் பாத்தீங்கன்னா இந்தியாவோட பாப்புலேஷனை மேட்ச் பண்ற மாதிரி எந்த கண்ட்ரியுமே கிடையாது. இந்த technology background, technology efficiency India தான் நம்பர் 1. ஸோ ஏன்னா இந்த மாதிரி size of income tax return ப்ராசஸிங்லாம் நாம நினைச்சே பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஆஸ்திரேலியால இருக்கா, யூஎஸ்ல இருக்கான்னா கிடையாது. நம்பர் அவ்வளவு பெருசு, 7 கோடி ரிட்டர்ன், எவ்வளவு பெரிய நம்பர் இது. இது வந்து பேக் எண்ட்ல ப்ராசஸ் ஆகுது ஆட்டோமேட்டிக்கா. ஸோ அதனால உண்மையான இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஒரு அபார்ட்மெண்ட் வாங்குறீங்க இல்ல வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கும்போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட்ல போயிட்டு நான் வந்து 10% கொடுக்குறேன், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரும்போது 20% கொடுக்குறேன், ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நான் பணம் கொடுக்கும்போது ஜிஎஸ்டி கொடுக்கணும். அது அவஸ் யோஜனால இருந்ததுன்னா 1% இல்ல 5% இல்ல சம்டைம் 12, 18 கூட இருக்கலாம். ஏன்னா நார்மலா சர்வீஸ் மட்டும் லேண்ட் என் பேர்ல இருக்கு, நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் பண்றேன் அப்படின்னா 18%லாம் ஜிஎஸ்டி கேட்பாங்க. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், இது வந்து ஆக்சுவலா நாம எந்த ரெஜிம்ல இருக்கோம். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அது நம்மளுடைய காஸ்ட். இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை பதிவு பண்ணீங்கன்னா அதுல ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுவீங்க. அந்த ஸ்டாம்ப் டியூட்டிக்கு வந்து கழிவு உண்டு. ஜிஎஸ்டில எனக்கு கழிவு வேணும், கழிவு வேணும் நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸ்ல கழிவு கிடைக்கிறவன் ஜிஎஸ்டி எல்லாம் கழிவு கிடையாது. ஜிஎஸ்டி என்னுடைய காஸ்ட். நான் 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்டேன்னா 5% ஜிஎஸ்டி கவர்மெண்ட் கட்டணும். ஏன்னா நான் கன்சியூம் பண்றேன். அதே மாதிரிதான் ப்ராப்பர்ட்டி நான் வாங்கினா நான் தான் அதுக்கு ஓனர், கன்சியூம் பண்றேன், நான் அதுல போய் உட்காந்துக்க போறேன், குடி இருக்க போறேன். ஸோ அதனால ஜிஎஸ்டிங்கிறது என்னுடைய டியூட்டி. அந்த டாக்ஸ் வந்து நான் கட்ட வேண்டியது என்னோட டியூட்டி. அதுக்கு எனக்கு கழிவுனா கிடைக்காது, அது என்னுடைய காஸ்ட். ஸோ இது முக்கியமான விஷயம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது. இன்னொரு முக்கியமான விஷயம் சோர்ஸ். ஒரு கோடிக்கு நான் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறேன், என் கையில வந்து 40 லட்சம் தான் இருக்கு. அப்போ 60 லட்சம் ரூபா நான் கடன் வாங்குறேன். 60 லட்சம் ரூபா சோர்ஸ் யார்கிட்ட இருந்து வாங்கினேன்? அது ஃபேமிலி மெம்பர்ஸ் கடன் வாங்கலாம், இல்ல பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் பேங்க்ல இருந்து வாங்கலாம். 40 லட்சம் ரூபா உங்க சோர்ஸ் இருக்கு, எப்படி வந்தது? பிக்சட் டெபாசிட்டா, அக்யூமுலேட்டட் டாக்ஸ் பெய்டு இன்கம்ல இருந்து நீங்க அதை அக்யூமுலேட் பண்ணதுக்கெல்லாம் ஒர்க்கிங்ஸ் வச்சுக்கணும். எப்படி அந்த பணம் வந்து அக்யூமுலேட் பண்ணீங்க அப்படிங்கிறது இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எப்படி வந்து அந்த பணம் வந்து நீங்க சேர்த்தீங்க அப்படின்னு. ஸோ ஒரு 20 வருஷமா இன்கம் டேக்ஸ் அசசியா இருக்கீங்க, எவ்வளவு டாக்ஸ் கட்டினீங்க, எவ்வளவு இன்கம் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு சொத்து இருக்கு, இது எல்லாமே டேலி பண்ணி வச்சுக்கணும் எப்பவுமே. ஏன்னா என்ன தேதியிலும் எந்த கேள்வி வந்தாலும் எப்பவுமே சொத்து வாங்கும் போது வருமான வரித்துறையிலிருந்து கேள்வி வர்றது நியாயம்தான். கேள்வி கண்டிப்பா வரும். ஏன்னா திடீர்னு ஒரு 1 கோடிக்கு 2 கோடிக்கு வந்து சொத்து வாங்குறாருன்னா அவர் வந்து 10 லட்சம் 20 லட்சத்துக்கு தான் வருமானமே காமிச்சிருப்பாங்க. வரி வந்து 1 லட்சம் 2 லட்சம் கட்டியிருப்பாங்க. இப்ப நியாயமா சிஸ்டமே வந்து கேள்வி கேட்கும். சோ மறந்துடாதீங்க, இதெல்லாம் வந்து எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும். வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யும் போது உண்மையை, நேர்மையை, இன்ஃபர்மேஷனை மறைக்காம, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க அதுக்கு பேர் மிஸ் ரிப்போர்ட்டிங் அண்ட் அண்டர் ரிப்போர்ட்டிங்ன்ட்டு. 1 லட்சத்தை 10 லட்சம்னு சொல்றது அண்டர் ரிப்போர்ட்டிங். அதே மாதிரி 1 லட்சத்தை சொல்லாம இருக்கிறது மிஸ் ரிப்போர்ட்டிங். ஸோ மிஸ் ரிப்போர்ட்டிங்கும் சொல்ல பண்ணக்கூடாது அண்ட் அண்டர் ரிப்போர்ட்டிங்கும் செய்யக்கூடாது.